வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொது தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகளை எடுத்துச் செல்லும் செயற்பாடுகள் ஆரம்பம். வாக்களிப்பின் போது புல்லடியை மாத்திரம் பயன்படுத்துங்கள், ஆணைக்குழு அறிவுறுத்தல். பொது தேர்தலில் வாக்களிக்க விசேட தேவையுடையோருக்கு சிறப்பு ஏற்பாடுகள். இலங்கையில் நாளைய தினம் முற்றாக முடங்கும் முக்கிய சேவைகள் வெளியான அறிவிப்பு. தேர்தலை முன்னிட்டு குறியட்டுவான் நெடுந்தீவுக்கு விசேட படகு சேவைகள். சமூக ஊடகங்களில் தேர்தல் விதிகளை மீறிய நானூற்றி தொன்னூறு பதிவுகள் எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை. துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்க அரசியல்வாதிகளுக்கு காலக்கெடு. பதினைந்து ஊழல் மோசடி சம்பவங்கள் குறித்து ஆரம்பிக்கப்பட்ட தீவிர விசாரணை. பாடசாலை பரீட்சை வினாத்தாள்களில் புகுந்த அரசியல் அவசர விசாரணைக்கு உத்தரவு.
நாளை இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்து செல்லும் செயற்பாடு இன்று இடம்பெற்று வருகின்றது.
தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இன்று காலை ஒன்பது மணி முதல் மாவட்ட செயலகங்களிலிருந்து குறித்த வாக்குப்பட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. விசேட போலீஸ் பாதுகாப்பின் கீழ் வாக்குப்பட்டிகள் பிரதான வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பட்டிகள் முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று கட்சிகளும் இருபத்தி ஐந்து சுயேட்சை குழுக்களுமாக மொத்தமாக இம்முறை வன்னி தேர்தல் தொகுதியில் நானூற்றி முப்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் எண்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் அவர்கள் வாக்களிப்பதற்குரிய நூற்றி முப்பத்தி ஏழு நிலையங்களுக்கும் முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்திலிருந்து இன்று காலை ஏழு மணி முதல் வாக்குப்பட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த தேர்தலில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று அரசு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் ஐநூறு போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் வாக்குப்பட்டிகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் இன்று காலை ஆரம்பமாகின. இதன்போது யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லூசன் சூரிய பண்டார ஆகியோர் கண்காணிப்பில் ஈடுபட்டனர்.
பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று காலை ஏழு மணிக்கு சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தரான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்ட நிலையிலே அவர்களுக்கான வாக்குப்பட்டி உட்பட வாக்குச்சீட்டு ஆவணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. காலை எட்டு முப்பது மணிக்கு முதலாவது பஸ் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கின்றது. நெடுந்தீவு உட்பட தீவு பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வாக்களிப்பு நிலையங்களுடைய ஏற்பாடுகள் அனைத்தும் கிராம அலுவலருடைய ஏற்பாட்டிலே மேற்கொள்ளப்பட்டு அது மேற்பார்வை வலயத்தினுடைய உதவி தெரிவாத்தாட்சி அலுவலர்களாலே மேற்பார்வை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே எவ்விதமான முறைப்பாடுகளும் மற்ற முறையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய தேர்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே நாளை காலை வாக்களிப்பு இடம்பெற உள்ளதனாலே பொதுமக்கள், யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பொதுமக்கள் தங்களுடைய வாக்குகளை உரிய நேரத்திலே சென்று அளித்து ஒரு ஜனநாயக கடமையை மேற்கொள்ளுமாறு அவர்களை நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அத்தோடு மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள பிரதான தேர்தல் அலுவலகத்திலிருந்து இன்று காலை முதல் வாக்குப்பட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருமான ஜே ஜஸ்ரீனா முரளிதரன் தலைமையில் இந்த வாக்குப்பட்டிகள் விநியோகம் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலிருந்து பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்றைய தினம் தேர்தல் கடமைகளுக்காக சுமார் முன்னூறுக்கும் அதிகமான வாகனங்கள் போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கிளிநொச்சி தெரிவத்தாட்சி அலுவலகத்திலிருந்து வாக்குப்பட்டிகள் வாக்குச்சாவடிக்கு எடுத்து செல்லப்படும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
நாளைய தினம் இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலில் வாக்களிக்கும் போது புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பின் போது ஒன்று, இரண்டு, மூன்று என இலக்கங்கள் அல்லது புள்ளடி பயன்படுத்தப்பட்டன. இதனால் பலரும் குழப்பத்திற்குள்ளாகியிருந்தனர். எவ்வாறாயினும் நாளைய தினம் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் வாக்களிக்கும் போதும் விருப்பு வாக்குகளை வழங்கும் போதும் புள்ளடியை மாத்திரமே பயன்படுத்த வேண்டும். எனவே உரிய முறையை பின்பற்றி அளிக்கும் வாக்கினை செல்லுபடியாகும் வாக்காக வாக்காளர்கள் மாற்ற வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பொதுத் தேர்தலில் விசேட தேவையுடைய வாக்காளர்களுக்கு வழங்கப்படும் வசதிகள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அந்த அறிக்கையில் வாக்கெடுப்பு நிலையத்திற்குள் தங்களது வாக்குச்சீட்டில் அடையாளமிடுவதற்கு உதவியாளர் ஒருவரை அழைத்து செல்ல சட்ட ரீதியாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்கெடுப்பு நிலையத்திற்கு சென்று வர தேவையான போக்குவரத்து வசதிகளை தங்களது தேர்தல் மாவட்டத்தின் தெரிவத்தாட்சி அலுவலர் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும். வாக்கெடுப்பு நடைபெறுகின்ற கட்டடத்தின் தூரம் நூறு மீட்டருக்கும் அதிகமாக இருப்பின் வாக்கெடுப்பு நிலையத்திற்கு முச்சக்கர வண்டியில் செல்ல முடியும். வாக்கை அடையாளமிட முடியாதவர்களுக்கு வாக்குச்சீட்டுக்கு வழிகாட்டும் தொடுகை சட்டகம் ஒன்றை பயன்படுத்துவதற்கு வசதிகள் ஏற்பாடு செய்யப்படும். தமது அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கு செல்லுபடியான அடையாள அட்டையை சமர்ப்பிக்க வேண்டும். தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ தேர்தல் பெறுபேறுகளை வெளியிடும் போது சைகை மொழிபெயர்ப்புடன் வெளியிடல் போன்ற விடயங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளன.
பொதுத் தேர்தலில் திணைக்கள உத்தியோகஸ்தர்கள் ஈடுபடவிருப்பதால் தேசிய அடையாள அட்டை ஒருநாள் விநியோக சேவை உட்பட பொதுமக்களுக்கான எவ்வித சேவைகளும் நாளை வழங்கப்பட மாட்டாது என்று ஆட்கள் பதிவு திணைக்களம் அறிவித்துள்ளது.
ஆட்கள் பதிவு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, பொது தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நாளை நடைபெறவுள்ள நிலையில் திணைக்கள உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமைகளில் ஈடுபட உள்ளனர். ஆகவே தேசிய அடையாள அட்டை உட்பட பொதுமக்களுக்கு எவ்வித சேவைகளும் நாளை வழங்கப்பட மாட்டாது. தேசிய அடையாள அட்டை உட்பட இதர சேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக நாளை திணைக்களத்திற்கு வருகை தருவதை பொதுமக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் காரணமாக நாரகன்பட்டியில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் இன்றும் நாளையும் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை நாளைய தினம் சான்றிதழ் விநியோகிக்கும் ஒருநாள் சேவை மற்றும் நிகழ்நிலை சேவை என்பன இடம்பெற மாட்டாது என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பரீட்சைகள் திணைக்களம் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளது. பொது தேர்தலுடன் தொடர்புடைய கடமைகளுக்காக திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளமையினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள பொது தேர்தலை முன்னிட்டு அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி அனைத்து பாடசாலைகளினதும் கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி மீள ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் நெடுந்தீவுக்கு இடையிலான விசேட படகு சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன.
நாளை காலை ஆறு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையில் குறிகட்டுவானில் இருந்து நெடுந்தீவுக்கு ஏழு படகு சேவைகள் இடம்பெற உள்ளன. அதேபோன்று நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவான் நோக்கி காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரையிலும் படகு சேவைகள் இடம்பெறவுள்ளதாக நெடுந்தீவு பிரதேச செயலகம் அறிவித்துள்ளது. அதன்படி நெடுந்தீவு பிரதேச செயலகம் நெடுந்தீவு துறைமுகத்திலிருந்து மற்றும் குறிகட்டுவான் துறைமுகத்திலிருந்து என இரு வகையான நேர அட்டவணையை வெளியிட்டுள்ளது. அதேவேளை நெடுந்தீவுக்கான வாக்குப்பட்டிகளை இன்று படகுகள் மூலம் உத்தியோகத்தர்கள் எடுத்து சென்று நாளை வாக்களிப்பு நிறைவு பெற்றதும் விமானப்படையினரின் உலங்கு வானூர்தியில் வாக்கெண்ணும் மத்திய நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் பதினொன்று முதல் நவம்பர் பதினொன்று வரையிலான மாதத்திற்குள் சமூக ஊடகங்கள் வழியாக தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பாக மொத்தம் நானூற்றி தொண்ணூறு முறைப்பாடுகளை தேசிய தேர்தல் ஆணையகம் பெற்றுள்ளது.
இது தொடர்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ள தேர்தல் ஆணையகம், தகவல் அறிந்ததும் சமூக ஊடக நிறுவனங்கள் நூற்றி எண்பத்தி நான்கு முறைப்பாடுகள் தொடர்பான தமது இணைப்புகள் மற்றும் உள்ளடக்கங்களை நீக்கிவிட்டதாக தெரிவித்துள்ளது. இருப்பினும் எண்பத்தி ஏழு முறைப்பாடுகள் தொடர்பான இணைப்புகள் அல்லது உள்ளடக்கத்தை அகற்ற சமூக ஊடக நிறுவனங்கள் மறுத்துவிட்டன. இந்த நிலையில் இருநூற்றி பத்தொன்பது முறைப்பாடுகள் தொடர்பான உள்ளடக்கத்தை சமூக ஊடக நிறுவனங்கள் இன்னும் மதிப்பாய்வு செய்யவில்லை என தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. வெறுப்பு பேச்சு, இனம் மற்றும் மதத்திற்கு எதிரான அவதூறு அறிக்கைகள், தேர்தல் பிரசாரத்திற்கு சிறுவர்களை பயன்படுத்துதல் மற்றும் தவறான தகவல்கள் தொடர்பான உள்ளடக்கம் மீதான முறைப்பாடுகளே தமக்கு கிடைத்ததாக தேர்தல்கள் ஆணையகம் கூறியுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள், அரசியல் அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் அரசாங்கத்தில் நிறைவேற்று பதவிகளை வகித்த அதிகாரிகளுக்கு பல்வேறு காலகட்டங்களில் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மீள கையளிக்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த தரப்பினருக்கு தற்பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் அவற்றுக்கான தோட்டாக்களை எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னர் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களில் துப்பாக்கிகளை ஒப்படைக்க முடியும் எனவும் பாதுகாப்பு அமைச்சின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் கடந்த காலங்களில் துப்பாக்கிகளை பெற்றுக் கொண்டவர்களின் பெயர் பட்டியல் போலீசாரிடம் உள்ளதாகவும் குறித்த தகவலுக்கு அமைய மீண்டும் துப்பாக்கிகளை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
டபிள்யூ எம் மெண்டிஸ் அண்ட் கம்பெனிக்கு மதுவரி திணைக்களம் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள வட்வரி நிலுவைத் தொகையை செலுத்த தவறினால் நிறுவனத்தின் மதுபான உற்பத்தி உரிமம் இடைநிறுத்தப்படும் என மதுவரி திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த நிறுவனம் செலுத்த வேண்டிய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மூன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வரி செலுத்தாமை தொடர்பில் அண்மையில் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர் அர்ஜுன் அலோசியஸ் மற்றும் இருவருக்கு ஆறு மாத சிறை தண்டனையை விதித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த காலங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் பதினைந்து மோசடி மற்றும் ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக மூவாயிரத்து நாற்பது முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அதன் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்தார். சிறப்பு பிரிவுக்கு மூவாயிரத்து நாற்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அன்றாட தேர்வுகளை வழங்கக்கூடிய ஆயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு முறைப்பாடுகள் உள்ளன. மேலும் உள்ளக கணக்காய்வு செயல்முறையின் மூலம் பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் மோசடி அல்லது ஊழல் நடந்ததா என்பதை கண்டறிய பதினைந்து சிறப்பு விசாரணைகளை நாங்கள் தேர்ந்தெடுத்துள்ளோம். அவற்றில் மூன்று தற்போது முறையான உள்ளக தணிக்கைக்கு உட்பட்டுள்ளன. இன்னும் சில வேளையில் ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டன. அதற்கான தகவல்களை எடுத்து வருகிறோம் என்றார்.
மத்துகமையில் செயல்பட்டு வரும் சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா மத்திய கல்லூரியில் தரம் பன்னிரண்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை வினாத்தாள்களில் அரசியல் வினாக்கள் உள்ளடக்கப்பட்டமை தொடர்பில் அமைச்சர் மட்டத்தில் அவசர விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
பரீட்சை தாளொன்றில் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் செயற்திறன் மற்றும் அதன் நியமனங்கள் தொடர்பான ஐந்து கேள்விகள் உள்ளடக்கப்பட்டுள்ளமையே இந்த சர்ச்சைக்கான காரணமாகும். இந்த சர்ச்சைக்குரிய பரீட்சை தாள் குறித்து பாடசாலையால் தயாரிக்கப்பட்டது எனவும் அதை தயாரிப்பதில் அமைச்சகமோ அல்லது எந்த துணை நிறுவனங்களோ ஈடுபடவில்லை எனவும் கல்வி அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. எனவே அமைச்சு மட்டத்தில் முறையான விசாரணை நடத்தப்படும் எனவும் அதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சின் செயலாளர் அறிவித்துள்ளார்.
புஸ்ஸல்லாவை மெல்வத்வத்து பகுதியில் பணிபுரிந்து கொண்டிருந்த தோட்டத் தொழிலாளர்கள் மீது குளவி கொட்டியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்று மாலை குளவிக்கொட்டுக்கு இலக்காகி ஆறு பேர் காயமடைந்து ஹம்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் மேல்பத்துவத்த புசல்லாவ பகுதியில் வசிக்கும் ஐம்பது வயதுடையவராவார். ஆபத்தான நிலையில் உள்ள ஒருவர் ஹம்பளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் ஏனைய நான்கு பேர் சிகிச்சை பெற்று வைத்தியசாலையை விட்டு வெளியேறியுள்ளனர்.
தெஹிவளை கவுடானி பகுதியில் அத்தியடி கால்வாய் ஊடாக செல்லும் நீரில் பெயின் கலந்த நீரை விடுவித்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கால்வாயில் ரசாயனம் கலந்துள்ளதால் கால்வாய் முழுவதும் சிவப்பு நிறமாக மாறியுள்ளதாக கடந்த வாரம் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இது தொடர்பில் பிரதேசவாசிகள் போலீஸ் சுற்றாடல் பிரிவு மற்றும் பொது சுகாதார பரிசோதகர் ஆகியோருக்கு அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு சொந்தமான தொழிற்சாலையிலிருந்து சிவப்பு நிற பெயிண்ட் பீப்பாயை அகற்றுமாறு சில தரப்பினர் பணிப்புரை வழங்கியுள்ளதாக தெரியவந்துள்ளது. அதற்கமைய குறித்த பீப்பாய்களை தனது வீட்டிற்கு எடுத்துச் சென்று வைத்திருந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் அவை பொங்கியுள்ளது. இந்த நிலையில் குறித்த பெயிண்டுகளை கால்வாயில் விடுவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக கால்வாயில் சுமார் மூன்று நாட்களாக தண்ணீர் சிவப்பு நிறமாக மாறியதாக கூறப்படுகிறது. பிரதேசவாசிகள் வழங்கிய முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது சந்தேக நபருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் நீதவான் அவரை கடுமையாக எச்சரித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.